பாருங்கள், கோழி பாவம் மழையில் நின்றுட்டே இருக்குது நனைஞ்சி. இன்னும் மற்ற கோழிலாம் வெளியில் போயிருக்கு. பாருங்கள், ஒன்று மட்டும் வந்து நின்றுட்டு இருக்கு. நிறைய அரிசியும் போட்டோம், அது குளிருக்கு நல்லா சாப்பிட்டுட்டுது, நல்லா பத்தலை. அப்புறம் எங்கள் வீடு ரொம்ப சின்ன வீடுன்றது உங்களுக்கே தெரியும். இதுதான் எங்கள் வீடு, இவ்வளோதான். இதில் ஒரு சோஃபாவில் நான் உட்காந்துட்ருக்கேன். இதில் தான் தலையணை, பாய், துணிங்க மழையில் துவைச்சி போட்டு காயாத துணிங்கள்லாம் சேரில் இருக்குது. இப்படி தான் எங்களுடைய நிலைமை ஆகி கொண்டு இருக்கிறது. மற்றது என்ன சொல்கிறது, இப்போ தக்காளி சாதம் செய்ய போகிறோம். இன்றைக்கி அமாவாசை வச்சா நாங்கள் அமாவாசை கும்பிட்றவங்க. ஆனால் எதையுமே செஞ்சு படைக்கலை. காலையில் நான் கடைக்கு போயிட்டேன். எழுந்திரிச்சி மழையாக இருக்கும், சரி பசங்களும் லீவு தானே பொறுமையாக செஞ்சுக்கலான்னு. அப்புறம் பார்த்தா பாப்பா பூரி கிழங்கு செஞ்சுட்டாங்க. அது ரொம்ப சாஃப்டாகவும் இருந்தது. அதை போன வீடியோவில் காட்டியிருப்பேன் காட்டியிருப்பேன். இப்போது சரி மதியத்துக்கு வந்து தக்காளி சாதமும் வாழைக்காய் வறுவலும் செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். தக்காளி சாதம் வித் வாழைக்காய் வறுவல் காம்பினேஷன் எப்படி இருக்குன்றத கமெண்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்றது கமெண்டில் சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி சாதத்துக்கு குக்கர் வச்சாச்சு. ஆயில் சேர்த்துக்கலாம். போதும். நம்ம போடுற அரிசி வந்து ரொம்பவே ஒரு பிரிஞ்சி இலை, அதை ரெண்டாக பிச்சு போட்டுக்கலாம். பாருங்கள், சோம்பு ஒரு ரெண்டு மூணு கிராம்பு, ஒரு சின்ன ரெண்டு துண்டு பட்டை, அவ்வளோதான். இப்போ அதுக்கு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் வெங்காயம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். அது கூடவே கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். குரல் கேட்காது. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு கொஞ்சமாக தக்காளி கரைய கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன், ஒரு அரை ஸ்பூன் அளவு. இது ரெண்டுத்தையும் சேர்த்து கலந்து விட்டோம்னா தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ இந்த சமயத்திலேயே இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அரிசி சின்ன டம்ளரால ஒரு டம்ளர் சொன்னேன் இல்லையா, அதனால் அதுக்கு தேவையான அளவு சேர்த்தாலே போதும். பாருங்க, சூப்பராக வந்து இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் குழஞ்சி வந்துடுச்சு பாருங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. மஞ்சத்தூள் போட்டோம் இல்லையா, அதனால கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதில் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்க, மஞ்சத்தூளும் சாரி கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன், தனி மிளகாத்தூள் கால் ஸ்பூன் வச்சுருக்கிறேன். இது போதும் இந்த தொக்குக்கு. இப்போ இதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது இந்த பாத்திரத்தால் அரை பாத்திரம் அரிசி போட்டேன் பாருங்க. அதால் அரை பாத்திரம் தண்ணி எடுத்துருக்கிறேன். இன்னும் ஒரு அரை பாத்திரம் தண்ணி வைக்கணும். ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வைக்கணும் இல்லையா, அதனால தான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்போ இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். பாருங்க, இன்னொரு அரை தண்ணி வைக்கிறேன் இதில். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். அரிசியை நல்லா ஊறிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு போட்டுக்கலாம். திரும்பவும் ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்க்குறேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி போட்டாச்சு. ஒரே ஒரு லேசாக ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். இப்போ உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம் உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். அரிசி போட்டாச்சு, எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு திறந்துக்கலாம். இப்போ மூடி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். வறுவலுக்கு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு, இப்போ அரை ஸ்பூன் தான் போடுறேன். மிளகாத்தூள் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். இப்போ தேவையான சால்ட்டு இவ்வளோ தான் சேர்க்க போகிறோம். ஆனால் இப்போ கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துப்போம். இது ரெண்டுத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துப்போம். பாருங்கள், நீங்கள் கேட்கலாம், இந்த வாழைக்காய் வறுவல்லாம் எங்களெல்லாம் வறுக்க தெரியாதா, செய்ய தெரியாதான்னு கேட்பீங்க. இது வந்து தெரியாதவங்களுக்கு தான் போடுறேன், தெரிஞ்சவங்களுக்கு போடல. வெறும் உப்பு மிளகாத்தூள் போட்டாலே இதோட டேஸ்ட் பக்காவாக இருக்கும். சிலர் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கான் மாவு, கண்ட மாவுலாம் போட்டு ஒரு ஈய பஜ்ஜி மாதிரி போட்டுருவாங்க. அதெல்லாம் இல்லை, எது எதுக்கு எதை போடணுமோ அது மட்டும் போட்டால் மட்டும்தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா பக்கோடா சாப்பிட்ற மாதிரி பஜ்ஜி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, நான் பஜ்ஜி கடை வச்சுருக்கிறேன், எனக்கு தெரியும் எது எதுக்கு போட்டால் நல்லா இருக்குன்றது. இப்போது தோசைக்கல்லை வச்சு வாழைக்காயை வறுத்துப்போம்.
பாருங்க, வாழைக்காய் வந்து கொஞ்சம் வறுத்தாச்சு, கொஞ்சம் வறுத்து எடுத்து வச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் வெந்துட்டுருக்கு. நாங்கள் ரெண்டு பேர் தான்றதுனால ஒரு வாழைக்காய் போதும்ன்ட்டு வறுக்கிறோம். ஏன் எனக்கு முழுசாக தெரியலையா? இப்படி இப்படி அப்போ நான் மூஞ்சி தெரியல, இறங்க காட்ட.
அப்படிலாம் வைக்க முடியாது. ஆஹா, நீ காட்டவே தேவையில்ல தோறு.
சரி, இப்போ கேஸ் தூக்கி விட்டுடலாம். காட்டு காட்டு காட்டு. பாருங்கள், சாப்பாடு சூப்பராக இருக்குது. இப்போ கலந்து விட்டுக்கலாம். நான் வீட்டு அரிசியில் தான் செஞ்சேன். ம் சாப்பாடு அடி பிடிக்காமல் வந்துருக்குது. காட்டு மணி, காட்டு மணி, அடி பிடிக்காத இருக்குது இல்லையா சாப்பாட்டை? காட்டு காட்டு காட்டு.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல.
பாருங்க,
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
தெரியுதுங்களா? சாப்பாடு அடி பிடிக்கல.
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
சாப்பாடு நல்லா வெந்திருக்குதான்னு பார்க்கலாமா? ம் நல்லா வெந்திருக்குது. இப்போ சாப்பாட்டை போட்டுக்கலாம். தக்காளி சாதம். காலையில் பூரி மசாலாவுக்கு பூரி செஞ் பூரிக்கு செஞ்ச மசாலா, உருளைக்கிழங்கு, கேசரி, தக்காளி தொக்கு, வாழைக்காய் வறுவல், தண்ணி. ஓகேவா? இதுதாங்க இன்னைக்கு மழைக்கேற்ற லஞ்ச் மெனு. பாருங்கள், சாப்பாடு சூப்பராக இருக்குது. இதெல்லாம் தான் பாருங்கள், சூப்பராக இருக்குதா சாப்பாடு? கொஞ்சம் வாழைக்காய் எடுத்து வச்சுக்கலாமா? ம்
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
என்ன பேசு, ஏதோ ஒன்று பண்ணிட்டு போ.
இதெல்லாம் வரணும் லூசு. இடையில இடையில காமெடி கிறுக்குதானா எல்லாமே வரணும். அதெல்லாம் வீடியோ எடுக்கிறே இல்லையா?
வீடு ஏதோ போய்ங்குது.
ஆ அதெல்லாம் வந்தால் தான் அதுக்கு பேர் வீடியோ. அப்படி நெட்டாக இப்படி எடுத்தோம்னா அதுக்கு பேர் வீடியோ கிடையாது. எல்லாமே கலந்தது தான், நல்லது கெட்டது எல்லாமே இருக்கணும். அப்படியா? அப்படி பார்த்தா தக்காளி சாதம், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கேசரி, தக்காளி தொக்கு, அதுவும் வாழைக்காய், தண்ணி, பக்கத்தில் குக்கரில்
ஐயோ, அலாட்டாய்க்கடா, அலாட்டாய்க்க.
பத்து வாட்டி சொல்லி கிடப்ப நீ.
சாப்பாடு இருக்குது. இருங்க, சொல்லி தான் ஆகணும். திரும்ப திரும்ப நல்ல சாப்பாட்டை எப்பயுமே சொல்லணும், புரியுதா? காலையில் பூரி மசாலா நல்ல டேஸ்ட்டாக ரெண்டு விரலால் பிச்சலான்றத ஒரு விரலால் கூட சுருட்டி வாயில் போட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது, பக்காவாக இருந்தது உண்மையாக. அவங்க அதுவும் வீடியோ எடுத்துருக்குறோம். அது போன வீடியோவில் வரும், இது இந்த வீடியோவில் வரும். பாருங்கள். இதே இந்த வீடியோ உங்களுக்கு இந்த சமையல் இந்த இதுக்கான காம்பினேஷன் எல்லாமே தொட்டுக்க இருக்குது இல்லையா? இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திக்கங்க. அதே சமயத்தில் இந்த தக்காளி சாதம் வாழைக்காய் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குன்றத கமெண்டில் சொல்லுங்கள்.